நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 4/10/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:02. திதி இன்று அதிகாலை 2:38 வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று மாலை 6:48 வரை சித்திரை, பின்பு சுவாதி. நாம யோகம் அதிகாலை 4:53 வரை ஐந்திரம், பின்பு வைதுருதி. கரணம் மாலை 3:35 வரை பாலவ கரணம், அதன் பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் பகல் 10:30 12 மணி வரை, யமகண்ட பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 7:30 வரை. வாரசுல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை 6:48 வரை பூரட்டாதி, அதன் பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்று முழுவதும் நேத்திரம் இல்லை, ஜீவன் அரை ஜீவன் தான் இன்னைக்கு. இன்னைக்கு சந்திர தரிசனம் மூன்றாவது நாள் இன்னைக்கு. அதனால சந்திர தரிசனம் இன்று பார்ப்பது மிகவும் சிறப்பு. அதுவும் இல்லாமல் இன்றைய தினம் இரண்டாவது நாள், நவராத்திரியினுடைய இரண்டாவது நாள் இன்னைக்கு மிக சிறப்பான நாள். வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வருகிறது. இன்னைக்கு அம்மன் வழிபாடு செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கன்னியா லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும் கேது பகவானும், துலாத்தில் சந்திர பகவான், மாந்தி பகவான், சுக்கிர பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான். இன்றைக்கு வணங்க வேண்டிய தெய்வம் அம்மன் வழிபாடு செய்யுங்கள், மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள், இன்னைக்கு அதை விட ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நெல்லிக்காயில இன்னைக்கு தீபம் ஏற்றுங்கள். நெல்லிக்காயில தீபம் ஏற்றும் போது மிக சிறப்பாக இருக்கும். அதுவும் வீட்டிலேயே கூட ஏத்தலாம், தவறே இல்லை. வெள்ளிக்கிழமையில் நெல்லிக்கனியில் தீபம் ஏற்றினால் லக்ஷ்மி கடாட்சம், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும், வருமானம் வரும். அதுவும் இந்த நவராத்திரி பீரியட்ல நம்ம இந்த வழிபாடெல்லாம் செய்யும் போது வீட்டில் எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கின்ற ஒரு தருணத்தை ஏற்படுத்தும். செய்யுங்கள். அதே போல இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் துளசி, துளசியும் மருதாணி இலையும், துளசியும் மருதாணி இலையும் அது கூட வசம்பு மட்டும் வச்சு கொண்டு போங்க. போற காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும், வியாபாரம் நன்றாக நடக்கும். விற்காத வீடு நிறைய இடத்துல கடன் பிரச்சனையால் இடம் விற்கணும், விற்றுட்டு நாங்கள் கடன் அடைக்கணும், இல்லை நாங்கள் வேற இடம் வாங்கின்னு போகணும், ஆனால் இடமே விற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த எந்திரம் அந்த இடத்துல புதைச்சா 90 நாட்களுக்குள்ள இடம் விற்கும். நிறைய விஷயங்கள் இருக்கு, நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். நம்ம நேற்றைய தினம் ஒரு விஷயம் பார்த்தோம். என்ன? நவகிரகங்கள். நவகிரகங்களும் எளிய பரிகாரங்களும். நம்ம நேற்று பார்த்தது செவ்வாய் பகவான், அங்காரக பகவான் பற்றி பார்த்தோம். இன்னைக்கு புத பகவானை பற்றி பார்க்கலாம். புத பகவான் அப்படின்னு சொன்னாலே வாக்குவன்மை, பேச்சினாலேயே பிறரை வசீகரிக்கும் திறன், பண்பு, பொறுமை, கணிதம், ஜோதிடம், சிற்பம், கல்வி, பன்மொழி புலமை, இதையெல்லாம் தருவது யார் என்றால் புத பகவான் தான். நிறைய பேருக்கு இந்த புதன் தோஷத்தால் கல்வி தடை ஏற்படும். அதே போல அப்படியே படித்தாலும் ஞாபக சக்தி இருக்காது. சரி, இவர்களெல்லாம் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமையில விரதம் இருந்து ஏதாவது ஒரு கோவில்ல தீபம் ஏற்றுவது. அதே மாதிரி புதன்கிழமையில் ஏழை குழந்தைகளுக்கு புத்தகம், உணவு, ஆடை இதையெல்லாம் வழங்கினால் நன்மையை தரும், கல்வி தடை விலகும். அதே போல சில பேருக்கு நல்ல வேலை கிடைக்கும், வருமானம் வராது. நல்ல திறன் இருக்கும், அந்த திறனை வெளிப்படுத்த முடியாது. அதே மாதிரி நல்ல படிப்பாங்க, ஞாபக மறதி இருக்கும். அவர்களெல்லாம் இந்த பரிகாரம் செய்தால், படிக்கிற மாணவர்கள் இந்த பரிகாரம் செய்தால் மிக மிக சிறப்பு. சரி, அடுத்தது குரு பகவான். குரு அப்படின்னா என்ன? திருமணத்தை கொடுப்பவர், குழந்தை பாக்கியத்தை கொடுப்பவர், அதே மாதிரி நல்ல வருமானத்தை கொடுப்பவர். எல்லாவற்றிற்கும் நமக்கு தேவை குரு பலன்தான் அவசியம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட வியாழக்கிழமையில் விரதம் இருந்து மாலை நேரத்தில் உங்க வீட்டு அருகில் இருக்கின்ற ஏதாவது ஒரு திருக்கோவில்ல சென்று நெய் தீபம் ஏற்ற வேண்டும். மற்ற இதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் சொல்லியிருப்ப, இதுக்கு மட்டும் நெய் தீபம். வியாழக்கிழமை அன்று இந்த நெய் தீபத்தை ஏற்றிட்டு பெரியவர்கள், வயதானவர்கள், இந்த துறவிகள், சாதுக்கள் அப்படிலாம் இருப்பாங்க, அவங்க கிட்ட ஆசி வாங்கணும். ஆசீர்வாதம் அவங்க கிட்ட இருந்து அவங்கள வணங்கி ஆசீர்வாதம் பெற்றால் குருதோஷமானது விலகி திருமணம், குழந்தை பாக்கியம், அதே போல நல்ல வருமானம், நல்ல வேலை, இதையெல்லாம் கிடைக்கும். இதை செய்யுங்க. அடுத்தது சுக்கிர பகவான். சுக்கிரன்னா யாரு? கலத்திரக்காரகன் இல்லைங்களா? சுக்கிரன்னா கலத்திரக்காரன். சுக்கிரன் என்ற கிரகம் இல்லாவிட்டால் உலகமே காவி உடை அணிந்துதான் வாழ்க்கையை வாழணும். ஏன் அப்படின்னா சுக்கிரன் தான் சுகபோகம். இந்த சுகபோகங்களை அனுபவிப்பதற்கு யார் காரணம் என்றால் சுக்கிர பகவான் தான். அதே போல வாழ்க்கை தரும் சுகங்களை அனுபவிப்பதற்கு ரசிப்பு தன்மை, இந்த ரசிக்கின்ற மனோபாவம், கலைத்துறை, கலையுள்ளம், இதையெல்லாம் நமக்கு கொடுப்பவர் யார் என்றால் சுக்கிர பகவான் தான். காதல், நல்ல ஒரு கணவன் மனைவி அந்யோன்யம், அதே போல சுகபோக வாழ்க்கை, இதுக்கெல்லாம் காரணகர்த்தா யார் என்றால் சுக்கிரன் தான். ஆனா சில பேருக்கு அந்த சுக்கிரன் தோஷத்தால இது எந்த விதமான சுகங்களும் அவர்களுக்கு கிடைக்காது. அகமிழந்து வேதனை அடைவோர் தான் நிறைய பேர் இருக்காங்க. சரி, இதுக்கு என்ன பரிகாரம் செய்தால் நன்மை? ஸ்ரீரங்கம் அரங்கநாதனுடைய ஆலயத்திற்கு சென்று, ஸ்ரீ ரங்கநாத ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். சரி, இது என்னைக்கு செய்தால் நன்மை? வெள்ளிக்கிழமையில் குளித்துவிட்டு விரதம் இருந்து இந்த சன்னதிக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வணங்கி ஏழை சுமங்கலி பெண்ணிற்கு அன்னதானம் ஆடைதானம் செய்து, இது ரொம்ப எளிய பரிகாரம் தான், பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இதை செய்து வந்தால் எல்லா விதமான சுகபோகங்களும் கிடைக்கும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். இந்த சனி பகவான், ராகு, கேது இதெல்லாம் நாளைய தினம் சொல்கிறேன். யாருக்கெல்லாம் சுக்கிரன் நன்றாக இல்லையோ அவர்களெல்லாம் இந்த பரிகாரம் செய்யலாம். அதே போல சுக்கிரன் 6ஆம் இடத்தில் இருந்தாலும், சுக்கிரன் லக்னத்துக்கோ ராசிக்கோ 7ஆம் இடத்தில் இருந்தாலும் அவர்களெல்லாம் இந்த பரிகாரம் செய்தால் மிகவும் அவர்களுக்கு எல்லா விதமான சுகங்களும் கிடைக்கும். இன்னும் நிறைய இருக்கு, நான் சிம்பிளா சொல்றேன். சரிங்களா? ஜாதகத்துல எந்த சாரம் கொண்டு இருக்காரு, அனுஷ நட்சத்திரத்தில் இருந்தால், அதாவது சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் அமர்ந்திருந்தால் அவர்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இப்போ ராசி பலனுக்குள் வருவோம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, சுகமான ஒரு நாள், சுபமான ஒரு நாள், வரவு நிறைந்த ஒரு நாள், அதே மாதிரி வேலையில பொறுப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். பிள்ளைகள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும் உங்களுக்கு. கடன் பிரச்சனைகள்லாம் குறையும். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. நெருக்கடியாக இருந்தவர்கள்லாம் இன்னைக்கு விலகி செல்வார்கள். நண்பர்களின் ஆலோசனைகளால் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாள், சுகமான ஒரு நாள், தனம் நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். கிருத்திகை நட்சத்திரம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, வழக்கு தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு நல்ல சாதகமான முடிவெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். நல்ல ஒரு வருவாய் வரக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி உங்களுக்கு எதிராக இருந்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். நிறைய இந்த சிறு தொழில் பண்றவங்க, உற்பத்தி துறையில இருப்பவர்கள், அவர்கள் மட்டும் இன்னைக்கு பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு ஒரு நல்ல முடிவை எடுங்க. உங்க விருப்பத்திற்கு எதையும் செய்ய வேண்டாம். அதே போல தாய்மாமன் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்கள் மூலம் எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். இன்னைக்கு நட்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவியிடையே புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இன்னைக்கு அமையும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, எதிர்கால சேமிப்பு குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி படிக்கிற மாணவர்கள் உயர்கல்வியில இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். வித்தியாசமான அனுபவங்களால் புரிதல்லாம் ஏற்படும். வேலையில் மாற்றமான சூழல்லாம் அமையும். சகோதரர்கள் பற்றிய புரிதெல்லாம் மேம்படும். வர்த்தக துறையில் இருப்பவர்கள், வியாபாரத்துறையில் இருப்பவர்கள் சிந்தித்து இன்னைக்கு செயல்படுங்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டால் இன்றைய நாள் சுபமாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிற சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் இன்னைக்கு மேம்படக்கூடிய ஒரு நாளாக அமையும். திருவாதிரை நட்சத்திரம் எல்லோரையும் புரிந்து நடந்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, குடும்பத்தில் புதிய நபர்களின் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். உங்கள் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வையுங்கள். வியாபாரத்தில் பொறுமை தேவை.
மறதி சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு விலகும். அரசு காரியத்தில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. தொழில்நுட்ப விஷயத்தில் ஆர்வங்கள் ஏற்படும். இன்றைய நாள் எதை செய்தாலும் தன்னம்பிக்கையோடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு நினைத்த வேலையை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் இன்றைய நாள். நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழெல்லாம் இன்னைக்கு அமைகின்ற ஒரு தருணம். எழுத்துத்துறை, கலைத்துறை இதிலெல்லாம் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இசை சார்ந்த துறையில புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். பொழுதுபோக்கு விஷயத்துல ஆர்வம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே உள்ள கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி அந்யோன்யம் கூடும். இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகின்ற ஒரு தருணம். சிம்மராசி நேயர்களே, இன்னைக்கு தன வரவு, மகிழ்ச்சி, பரிசு இதெல்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு தடைப்பட்ட வரவும் இருக்கும். அதே சமயத்துல செலவும் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம். புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். மனதில் இருக்கின்ற தனிப்பட்ட ரகசியங்களை மற்றவர்களிடம் சொல்வதை தவிர்த்தால் மிக சிறப்பாக இருக்கும். பயணம் தொடர்பான செயல்பாட்டில் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். முக்கியமான சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமும் இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் நிதானத்தோடு யோசித்து முடிவெடுத்தால் வெற்றி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் திறமைகளா வெளிப்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, குடுக்கல் வாங்கல்ல ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு தருணம். இழுபறியான சில வேலைகள், வழக்குகள் இன்னைக்கு சாதகமான ஒரு நிலை ஏற்படுகின்ற ஒரு தருணம். விரும்பிய விஷயத்தை அடைவதற்கான சூழல்லாம் அமையும். உங்களுடைய தோற்றத்துல புதிய பொலிவு இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். சிந்தனையில இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். உங்களுடைய பேச்சு ஒரு கம்பீரமான பேச்சினால காரிய அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் மாற்றம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லுங்கள். வெளி வட்டாரத்தில் அலைச்சல்கள்லாம் இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு வரவுக்கு ஏற்ப செலவுகளும் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். அக்கம் பக்கம் இருப்பவர்களால் சில மாற்றமான சூழல்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் உழைப்புக்கு உண்டான லாபங்கள் கிடைக்கும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். புதிய முதலீடுகள்ல வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பாடு இன்னைக்கு இருக்கட்டும். எந்த ஒரு விஷயத்திலும் பண விஷயமாகட்டும் முதலீடு செய்வதாகட்டும் யோசிச்சு நிதானத்தோடு செய்யுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மனதளவில் புதிய தேடல்லாம் பிறக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள்லாம் கைகூடும். வியாபாரத்துல லாபகரமான சூழல்லாம் அமையும். அரசு துறையில் இருந்து வந்த இழுபறிகள்லாம் விலகுகின்ற ஒரு நாள். சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மறைகின்ற ஒரு நாளாகவும், பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும், இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றிய ஒரு தேடல் உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். அணுகுமுறையில சில மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய பேச்சு திறனால் அனுகூலம் அதிகமாக ஏற்படுகின்ற ஒரு நாள். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாம் விலகி செல்லக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். அடுத்த இனத்தவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தன வரவு தேவைக்கு இன்னைக்கு இருக்கின்ற ஒரு தருணம். வேலை செய்யும் இடத்தில் ஒற்றுமை மேம்படும். பயணங்களால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு புதிய முயற்சிகளை நீங்க அதை செயல் வடிவில மாற்றக்கூடிய திறன் இன்னைக்கு உங்களிடம் ஏற்படும். சகோதரர்கள் அதற்கு ஆதரவாக இருப்பார்கள். விருப்பமான விஷயத்தை தைரியமாக செய்து முடிக்கக்கூடிய திறனும் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த சில குறைபாடுகள் எல்லாம் விலகும். ஆர்வத்தோடு படிக்கின்ற ஒரு தன்மையும் ஏற்படும். வியாபாரத்தில் ஆதாயகரமான சூழல்லாம் அமையும். இன்றைய நாள் மனதில் மட்டும் ஒரு சிறிய சஞ்சலம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயமான ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்கள் சந்திராசிரமம் இருக்கிறதுனால இன்றைய நாள் எல்லா விதத்திலும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. அமைதியா பேசுங்க. இன்னைக்கு மௌனமா இருந்தாலும் மிக சிறப்பு தான். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பேச்சில கனிவு தேவை. திட்டமிட்ட சில காரியங்களில் அலைச்சல்கள் ஏற்படும். தொழில்நுட்ப கருவிகளால் விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். சகோதரர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள்லாம் குறையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அலைச்சல்கள் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.